Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். இந்த முறையாவது என்னை மதித்து நீ என் வாக்கை கேட்பாயா என்று உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் இந்த அவமானத்தை தாங்க மாட்டேன் என்று உன்னிடத்தில் எதை பற்றி பேச வந்துள்ளேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வ சக்திகளால் இல்லத்தில் இருக்க முடியவில்லை என்றால் தீய சக்திகள் உன்னை ஆட்கொண்டிருப்பது உண்மைதானே. அதை பற்றி நீயும் தெரிந்திருப்பாய் அல்லவா? ஏதோ என்னதோ நடக்கிறது என்று உன் மனதில் நீ புலம்பிக் கொண்டிருந்தால் எதுவும் புலப்படாமல் குழப்பத்திலேயே தான் இருப்பாய். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதனால் நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று நீ எதையும் முழுமையாக ஆராய்ந்து புரிந்து கொண்டால் மட்டுமே உன் வாழ்க்கை தெளிவடையும். தெய்வ சக்திகளை உன் அருகில் வைத்துக் கொள்ளலாம். வாழ்நாள் முழுவதும் புலம்பிக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை வீணாகிக் கொண்டிருக்கிறது என்று நீ எப்பொழுது புரிந்து கொள்வாய்? உன்னிடத்தில் இருப்பது என்னவென்று தெரிந்து கொள். இதுதான் உன்னோடு தங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எதனால் இந்த போராட்டங்கள் வருகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள். அப்பொழுது உன் வாழ்க்கையின் மீது உனக்கே தெளிவான ஒரு நம்பிக்கை பிறக்கும். உன்னிடத்தில் குழப்பங்கள் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் குழப்பங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை சிதைக்கத்தான் காத்திருக்கிறது இந்த தீய சக்திகள். அதன் பிடியில் சிக்கி தவிக்கும் உனக்கு தெய்வத்தை கையில் வைப்பது எப்படி என்று இன்னும் புரியவில்லையா? புரியவில்லை என்று ஒரு வார்த்தை நீ சொல்லிவிட்டு உன் கடமையை மறந்து விடாதே. வாழ்க்கையில் எது சரி எது தவறு என்று நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். பிறரை கேட்டு தெரிந்து கொண்டிருந்தால் அது உனக்கானதாக இருக்காது என்றும் எந்த முடிவும் எடுத்து உன் வாழ்க்கை சீராக்கிக் கொள். நீ இப்பொழுது அதன் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் தெய்வத்தை கண்டு கொள்ளாமல் இருக்கிறாய். தெய்வத்தின் மீது நம்பிக்கையை இழந்து தவிக்கிறாய். இப்படி இருப்பது உனக்கு நல்லது அல்ல. உன் வாழ்க்கை தெளிவாக வேண்டும். உன் மனதில் இருக்கும் தெய்வத்தின் நம்பிக்கை குறைய குறைய எனக்கு உன் மீது இருக்கும் பற்றி குறையும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ அவமானப்படுத்தினால் நான் தாங்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். என்றும் உனக்காக இருக்கிறேன். நல்ல காரியம் நடக்க சிறிது காலம் இருக்கிறது. அதர்வரை சற்று பொறுமையாக காத்திரு. கண்டிப்பாக நிச்சயமாக நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.